இந்த மேஷ ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க வேற எந்த ராசிகளை சேர்ந்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டா அவங்கள்ட்ட நல்லா ஒத்து போவாங்க. இவங்க Simmam அல்லது Thanus இந்த ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள, இவங்களோட ராசி லக்னமும் அதில் சேர்ந்தது. Mesam, Simmam, Thanus ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள இவங்க திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்ககிட்ட ஒத்து போயிடுவாங்க. இவங்களுக்குள்ள போராட்டமே வராது. அவங்க இவங்களை அடக்க பார்க்க மாட்டாங்க, இவங்க அவங்கள அடக்க பார்க்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் சரிசமமா ஒத்து போயிடுவாங்க. சரி, Thulam, Midunam, கும்பராசிக்காரங்க இருக்காங்க. அவங்கள இவங்க திருமணம் செஞ்சுட்டா எப்படி இருக்கும்? Thulam, Midunam, கும்பராசிக்காரர்களுக்கு இவங்க திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள்ட்ட பிரச்சனை எல்லாம் அதை வச்சுக்க மாட்டாங்க. அந்த Mesam, Simmam, Thanus அளவுக்கு அந்த ஒத்து போற தன்மை குறைவா இருந்தாலும் இவங்ககிட்ட வந்து Thulam, Midunam, கும்பத்துல வந்து இவங்க பிரச்சனை வச்சுக்க மாட்டாங்க. ஆனா குறிப்பா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த Thulam ராசிக்காரர்கள் வந்து இவங்க மேல அதிக ஈர்ப்பா இருப்பாங்க. எப்பவுமே நிறைய மேச ராசியை சேர்ந்தவங்க, Thulam ராசி சேர்ந்தவங்க காதல் விவகாரங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா, அந்த மேச ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க Thulam ராசி லக்னத்தை சேர்ந்தவங்ககிட்ட வந்து இயல்பாகவே காதல் உணர்வு ஏற்படும். Thulam ராசிக்காரங்க மேச ராசி லக்னத்தை பார்க்கும்போது இயல்பாக காதல் உணர்வு ஏற்படும். அவங்களோட கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கும். அவங்க ஒன்றும் பெரிய சிறந்த கேரக்டர் இல்லைன்னா கூட இவங்களுக்கு அவங்கள பார்த்தோன்னே ஈர்ப்பு வந்துடும். அதிக ஈர்ப்பா இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, இவங்க Thulam ராசிக்காரரை மட்டும் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இவங்களுக்கு அனுசரணையா தான் போவாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி குணமா இருந்தாலும் சரி, மேச ராசி லக்னத்திட்ட Thulam ராசி லக்னம் வாழ்க்கப்பட்டாங்கன்னா அனுசரிச்சு போவாங்க. வாழ்க்கை ரொம்ப அமைதியா போகும்.